அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இவங்க அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் அடையாளமா இருக்காங்க. இவங்க மனசு ரொம்பவும் சுத்தமானது. இவங்க நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. இவங்க நல்லதை மட்டும்தான் நினைப்பாங்க, நல்லதை மட்டும்தான் பேசுவாங்க, நல்லதை மட்டும்தான் செய்வாங்க. பார்க்கத்தான் இவங்க கரடு முரடா இருப்பாங்க, ஆனா எல்லாருக்கும் நல்லதை தாங்க இவங்க நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேசம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்க இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே பெரிய அதிசயமா இருக்கு, நாங்க எப்படிமா ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மேசம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க.
மேசம் ராசிக்காரர்களே, சனி பகவான் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை அப்படிங்கிறத நீங்க முதல்ல உணரணுங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க மனசை குழப்பி சரியான பாதையில செல்ல விடாம செய்யறாங்க. இதனால மேசம் ராசிக்காரங்க தடுமாறுறாங்க. வேலை மற்றும் வருமானத்துல திருப்தி இல்லாத சூழ்நிலை உருவாகுது. வீட்டுல வாக்குவாதங்கள், சண்டைகள் ஏற்படுது. மூன்றாம் நபர்களால குடும்பத்துல பிரச்சனைகள் உருவாகுது. ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் உச்சம் அடைகிறதுனால ஆளுமை திறன் நன்றாக இருக்கும். ஆனா சனி பகவானின் 10ஆம் பார்வையால கோபம், அவமானம் போன்ற விஷயங்கள் ஏற்படதான் செய்யுங்க. அதை கண்டு நீங்க பயப்படவே கூடாது.
எந்த சவால்கள் வந்தாலும் அதை சமாளிச்சு வெற்றி பெற வேண்டும் என்ற தன்னம்பிக்கை மேசம் ராசிக்காரங்களுக்கு இருக்கு. குலதெய்வ வழிபாடு உங்க வாழ்க்கைக்கு கை கொடுக்கும். நினைத்த காரியங்களை செய்து முடிக்க அலைச்சல் அதிகமா இருக்குங்க. சகோதர உறவுகளால வாக்குவாதங்கள் வந்தாலும் அமைதியா நீங்க இருக்கணும். பிறர் சொல்லும் பழிச்சொற்களை கடந்து போகணும். தேவையில்லாத பேச்சுக்கள் காதுக்கு வரதான் செய்யும். ஆனா அதற்கு இடம் கொடுக்க கூடாதுங்க. வண்டிகள்ல பிரயாணம் செய்யும் போது கவனமா இருக்கணும். தொலைதூர பயணங்கள்ல உடைமைகளை கவனமா பாதுகாப்பா வச்சுக்கணும். நகைகள் அடமானம் வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். கஷ்ட காலத்துலதான் உண்மையான வழிமுறைய கடவுள் காட்டுவாரு. சேமிப்பு எப்போதும் கை கொடுக்கும். சேமிப்பு இல்லாதவங்க அதன் முக்கியத்துவத்தை உணரணும். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அது நமக்கு ஒரு விஷயத்தை உணர்த்தும். அதை கவனிக்கணும். கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களும் வழிபாடுகளும் பரிகாரங்களையும் செய்து நிவர்த்தி செஞ்சுக்கலாங்க. வீட்டில் சண்டை வந்தா எதனால வந்துச்சு, இனிமேலு சண்டை வராமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க யோசிக்கணும். குழந்தைங்க படிக்கவில்லை அப்படின்னா அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கவனிக்கணும். கிரகங்கள் கொடுக்கும் பலன்களுக்கு ஏற்ப வழிபாடுகளை செய்யணும். அதே போல நடைமுறையில எடுக்க வேண்டிய முடிவுகளை நீங்க தெளிவா எடுக்கணும். எல்லாவற்றிலும் ஒரு கட்டுப்பாடு நிச்சயமா வேண்டுங்க. ஜாதகத்தை அடிக்கடி பார்க்கறது பணத்தை வீணடிக்கும். வருஷத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா 2 முறை நீங்க ஜாதகம் பார்க்கறதா நல்லது. அதற்கு ஏற்ற வழிபாடுகளை செய்யலாம். கிரக நிலைகள் எச்சரிக்கையாக இருக்க சொன்னாலும் அதற்கேற்ப நல்லதை நோக்கி நீங்க பயணம் செய்யணுங்க. ஜோதிட கணிப்புகளை தாண்டி ஒரு மனிதன் ரியல் லைஃப்ல என்ன கவனிக்க வேண்டும் அப்படிங்கிறத பரிசீலனை செய்ய வேண்டும். குடும்பம் எதை நோக்கி போகுது, இன்னும் 5 வருஷம் கழிச்சு எந்த நிலையில குடும்பம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்கணும். சோதனைகள் வரும் நேரத்துல பல உண்மைகளை கண்டறிய போறீங்க. வாழ்க்கை முறை என்ன அப்படிங்கிறத இந்த காலம் நிச்சயமா உங்களுக்கு உணர்த்தியே தீரும். வாகன பிரயாணங்கள்ல கவனம் தேவை. பண சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். மற்றவர்கள் விஷயத்துல தலையிடக்கூடாது. மன அழுத்தத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. கிரகங்கள் பலன்களை கொடுத்துட்டு போயிரும். ஆனா மனிதர்கள் அதிலிருந்து வெளியில வரணும். காது கேட்கும் விஷயங்களை நல்லதாக கேட்கணும். கிரக நிலைகள் எச்சரிக்கையா இருக்க சொன்னாலும் அதற்கேற்ப நல்லதை நோக்கி பயணம் செய்யணும். எது நிதர்சனமான உண்மையோ அதை தேடுங்க. அது கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் நல்லதை கொடுக்கும்.
சனி பகவான் வழிபாடு வாரம் ஒரு முறை செய்யறது நல்லதுங்க. சூரிய பகவானை வழிபட்டுட்டு வேலைக்கான முயற்சிகளை நீங்க எடுக்கணும். கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் கட்டுப்பாடோட வச்சுக்கணும். செவ்வாய் திரிவோண நட்சத்திரத்துல பயணிக்கும் போது சுபகாரியங்கள் நடக்கும். வாழ்க்கைக்கான முயற்சி நாம் தாங்க எடுக்கணும். யாரும் வானத்திலிருந்து குதிச்சு வந்து நமக்காக எதுவுமே செய்ய மாட்டாங்க. இறைவன் கூட நாம் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப பலன்களை நிச்சயமா கொடுப்பாரு. குறைகளை தாண்டி வெற்றி பெற்றவர்கள் நிறைய பேரு இந்த உலகத்துல இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க உணரணுங்க. மேசம் ராசிக்காரர்களுக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எங்க போனாலும் நல்லதை உருவாக்கக்கூடிய மனிதனாக நீங்க இருக்கணும். நல்ல சிந்தனைகளை விதைக்கணும். அப்பத்தாங்க நல்லதே நடக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் நிச்சயமாகவே நல்லது தாங்க கொடுக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல தெளிவு அதிகரிக்க போகுது. நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. மனசுல நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது.
தடைப்பட்ட வேலைகள் நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க. உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க. வேலை இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய பயம் குறைய போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க. உங்களால மன அமைதி கிடைக்குங்க. உறவுகள்ல புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுங்க. உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீரும். எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க.
மேசம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் இரட்டிப்பா கிடைக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.